வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னா, ஒரு அப்பா மகளுக்கு இடையேயான ஒரு பாசத்தின் வெளிப்பாடு. அதைத்தான் நம்ம பார்த்துட்ருக்கிறோம். இது எங்கே நடந்ததுன்னா, கேரள மாநிலம் பாலக்காடு சித்தூருக்கு அருகில் உள்ள கரடிப்பாறை களத்தில் வந்து, அதாவது குன்னங்காட்டு பகுதி கரடிப்பாறை பழத்தில் களத்தில் வந்துட்டு அங்கே வந்துட்டு ஒரு இந்த வள்ளி கும்மி அரங்கேற்றம் நடந்தது. அதில் லிதுவர்சினியோட அம்மா வந்துட்டு வள்ளி கும்மி அரங்கேற்றத்தில் கலந்துட்டாங்க. அந்த நிகழ்ச்சியில் தான் வந்து இந்த நிகழ்ச்சி நடந்தது. இதோட ஒரிஜினல் வெர்ஷனை நீங்கள் பின்னாடி பார்க்க போகிறீங்க. எங்களுடைய லாஸ்ட் மினிட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
ஆ பண்ணு பண்ணு.
இங்க பாரு தங்கம், இங்க பாரு. எப்படி பண்ண, எப்படி பண்ண?
ஆ வீடியோ காட்டாதீங்க, பண்ண மாட்டேங்கிறா. குட்டாலே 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 குட்டாலே.
இங்க எங்கடா போனா?
அங்க உள்ள போன்றிருக்கான். அவனை இப்ப சொல்லு.
எங்க பாரு. எப்படி பண்ண, எப்படி பண்ண? ஏ சூர, ஊசி எடுத்துட்டு வா விக்னேஷ், ஊசி எடு போடலாம். வாய்க்கு போடல ஊசி. இங்க பாரு.
அவன் பண்ண மாட்டேங்கிறான்.